அத்தியாயம் எண்பத்தி நான்கு. அல் இன்ஷிகாக், பிளந்து விடுதல்.
بسم الله الرحمن الرحيم. إذا السماء انشقت.
வானம் பிளந்து விடும்போது.
وأذنت لربها وحقت.
கடமையாக்கப்பட்ட நிலையில் தனது இறைவனின் கட்டளைக்கு அது அடிபணியும் போது.
وإذا الأرض مدت.
பூமி நீட்டப்படும் போது.
وألقت ما فيها وتخلت.
தன்னிடம் உள்ளதை வெளிப்படுத்தி அது வெறுமையாகிவிடும் போது.
وأذنت لربها وحقت.
கடமையாக்கப்பட்ட நிலையில் தனது இறைவனின் கட்டளைக்கு அது அடிபணியும் போது.
يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه.
மனிதனே, உனது இறைவனை நோக்கி கடுமையாக முயற்சிக்கிறாய், எனவே அவனை சந்திப்பாய்.
فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا.
யாருக்கு வலது கையில் பதிவு புத்தகம் கொடுக்கப்படுகிறதோ அவர் எளிதான முறையில் விசாரிக்கப்படுவார்.
وينقلب إلى أهله مسرورا.
அவர் தனது குடும்பத்தாரிடம் மகிழ்ச்சியுடன் செல்வார்.
وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا.
முதுகுக்கு பின்புறமாக எவனுக்கு அவனது பதிவு புத்தகம் கொடுக்கப்படுகிறதோ அவன் அழிவை அழைப்பான்.
ويصلى سعيرا.
நரகிலும் கருகுவான்.
إنه كان في أهله مسرورا.
அவன் இவ்வுலகில் தனது குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியுடன் இருந்தான்.
إنه ظن أن لن يحور.
நான் இறைவனிடம் மீளவே மாட்டேன் என்று அவன் எண்ணினான்.
بلى إن ربه كان به بصيرا.
அவ்வாறில்லை, அவனது இறைவன் அவனை பார்ப்பவனாக இருந்தான்.
فلا أقسم بالشفق.
அடிவானத்தின் செம்மையின் மீது சத்தியம் செய்கிறேன்.
والليل وما وسق والقمر إذا اتسق.
இரவின் மீதும் அது உள்ளடக்கியவற்றின் மீதும் முழுமை பெற்ற நிலவின் மீதும் சத்தியமாக.
لتركبن طبقا عن طبق.
நீங்கள் படிப்படியாக ஏறி செல்வீர்கள்.
فما لهم لا يؤمنون.
அவர்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க என்ன நேர்ந்தது?
وإذا قرئ عليهم القرآن لا يسجدون.
அவர்களுக்கு குர்ஆன் ஓதி காட்டப்படும் போது சஜ்தா செய்வதில்லை.
بل الذين كفروا يكذبون.
மாறாக ஏக இறைவனை மறுப்போர் பொய்யென கருதுகின்றனர்.
والله أعلم بما يوعون.
அவர்கள் மறைப்பதை அல்லாஹ் அறிவான்.
فبشرهم بعذاب أليم.
எனவே அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையை எச்சரிப்பீராக.
إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون.
நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரை தவிர அவர்களுக்கு முடிவில்லாத கூலி உண்டு.